om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் கையை தொட்ட உனக்காகவே நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நாளைக்கே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ ஏதாவது தப்பு செஞ்சீனா உன்னை பெத்த தாயை அழுகுவாங்க, மனசு வருத்தப்படுவாங்களே தவிர ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டாங்க. நானும் அதே போலதான். நீ தப்பு செஞ்சினா அதுக்காக வருத்தப்படுவேன், கோபப்படுவேன், உன்னை திருத்தணும்னு நினைப்பேனே தவிர ஒருபோதும் உன் மீது அன்பு காட்டாம நேசிக்காம விட்டுற மாட்டேன். இப்போதாவது நான் உனக்கு கொடுத்த சோதனைகள் எல்லாமே உன்னை திருத்துறதுக்கும் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கும் நான் செஞ்ச விஷயங்கள் தான்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ எப்போதும் உள்ளத்தில் அமைதியோடு இருந்தாதான் உன் எதிர்காலம் ஒளிரக்கூடியதாக மாறும். அமைதியை சற்றும் உள்ளே வச்சுக்காம கோபத்தோடும் குழப்பத்தோடும் கவலையோடும் நீ இருந்தீனா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருந்துடுமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ செஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய உண்மையான இதயத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய நல்ல மனசுக்கு ஏற்ற நல்வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து உன்னை மிகப்பெரிய வெற்றியாளனாக நான் மாற்றணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் கவலைப்படுற? வெற்றிங்கிறது யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. வாழ்க்கைய நீ சாதாரணமாக நினச்சி வாழும்போது சோதனைகள் உன்னை கட்டுப்படுத்தும். ஆனால் நீனு வாழ்க்கையில் என்னமோ சோதனைகள் வந்துட்டா நம்ம என்ன துவண்டு போயிடுவோமான்னு ரொம்ப தைரியமாக அதை கையாள கற்றுக்கணும். சோதனைகளை கையாளும் போது, வாழ்க்கை போராட்டத்தை நீ எதிர்த்து நிற்கும் போது கண்டிப்பா உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. நானும் உன் பக்கத்திலேயே இருந்து உன் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து வெற்றிக்கு வழிகாட்ட போறேன். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் பலனாக தான் என் கரங்களால் உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். சோதனை தான் எனக்கான ஒரு விஷயம். நான் உனக்கு சோதனைகளை கொடுத்து உனக்குள் வலிமையை அதிகப்படுத்துகிறேன். நீயும் எல்லா தடைகளையும் தாண்டி கடந்து உண்மையான வெற்றியை பெற்றிடுவாய் என் செல்வமே. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அது ஒருபோதும் உன்னை அழிக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். துன்பங்கள் உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும். இந்த உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது நிச்சயம் நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். நம்பிக்கையை நீ கைவிட்டுட்டினா அப்புறம் வேலும் மயிலும் பய பயனில்லாமல் போய்விடும் அல்லவா? நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு தான் நானும் என் வேலும் மயிலும் சேர்ந்து உனக்கான விஷயங்களை வெற்றி அடைய செய்வோம். அதனால எப்போதும் என் மேல நம்பிக்கையோட இரு. நீ துணிவோட தைரியத்தோட இருக்கும்போது எந்த விஷயத்திலும் பயம் உன்னை நெருங்கவே நெருங்காது. ஆனா நீ துணிவில்லாம தைரியம் இல்லாம அச்சச்சோ என்னாகுமோ ஏது நடக்குமோன்னு பயந்தினா அந்த பயமே உன்னை தோக்கடிச்சிடுமேன் செல்வமே. அதுவே உன் எதிரி ஜெயிப்பதற்கும் வழியாக மாறிடும். அதனால எப்போதும் துணிவோட வாழ கத்துக்கோ.
என் அருளால உனக்கான ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து உன்னை வலிமையுள்ள ஆளாக நான் மாத்துறேன். நீ அனுபவிக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வருத்தத்தை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். கீழே விழுந்தாலும் மறுபடியும் தைரியமா எந்திரிச்சு நில்லு. தடைப்பட்ட விஷயங்களையெல்லாம் தாண்டி உன் தடைகளை உடைத்தெறிந்து உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். சோதனைகள் வரும்போது அது உன்னை தோல்வியடைவ செய்வதற்காக வரவில்லை, வெற்றி அடைவ செய்வதற்காகவே நான் தோல்விகளை கொடுக்கிறேன். நான் உன் பக்கத்திலேயே இருந்து நீ செய்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள எப்போதும் இருக்கட்டும். நம்பிக்கையோடு இந்த எண்ணங்களை நீ உனக்குள்ள சுமக்கும் போது வெற்றி தானாக உன்னை தேடி வந்துடும். நீ செய்த செயல்களுக்கெல்லாம் சேர்த்து நான் வெற்றியின் விதையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் உள்ளத்தில் குடியிருக்கும் நானு ஒளியையும் மகிழ்ச்சியையும் அள்ளித் தருவேன். நீ தோல்வி அடைந்தாலும் நீ மன உறுதியோடு இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா கண்டிப்பா மன உறுதியோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் தோல்வியை தாண்டி சீக்கிரமே வெற்றி அடைஞ்சிருவாங்க. தோல்விகள் எல்லாமே உன் வெற்றிக்கான அடித்தளங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ எப்போது முயற்சி செஞ்சாலும் அதை பார்த்து நான் பெருமை தான் அடைவேன். உன் சிந்தனைகளை எல்லாம் செயலாக்கி உன் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நீ வெற்றியை பெறுவாய் என் செல்வமே. நீ அடுத்தவங்க யாரையாவது எதிர்க்கிற மாதிரி இருந்தா அது உன் போராட்டத்தை தடுக்கலாம். ஆனா உன் வாழ்க்கைக்கு தான் நீ தலைவராக இருந்து உன்னையே நீ எதிர்த்து உன் போர்க்களத்திங்கிற போராட்டத்தை எல்லாம் வாழ்க்கையெல்லாம் எதிர்த்து சரியான முயற்சிகளை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். வாழ்க்கை எல்லாருக்கும் எப்போதும் எதிர்பார்ப்பது போல அமைஞ்சிடாது. உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையையும் சும்மா குறை சொல்லிக்கிட்டு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காம அதை எதிர்த்து போராடி உன்னுடைய முயற்சிகளை சிறப்பாக செஞ்சு வாழ்க்கைக்கான வெற்றியை பெற தயாராகு. இந்த உலகமே ஒன்னா சேர்ந்து நின்று உன்னை எதிர்த்தாலும் தடுத்தாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா இந்த உலகம் உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் நான் உன்னை சரியா புரிஞ்சு வச்சிருக்கேன். உன் செயலுக்கும் முயற்சிக்கும் ஏற்ற வெற்றியை உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக பாதுகாப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும். பயங்கிறது உன்னுடைய பாதையை நிறுத்த அனுமதிக்காதே. பயம் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. பயத்தை எதிர்கொண்ட மனிதன் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என் செல்வமே. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் இந்த murugan உனக்காக அருள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் வரும் தடையையும் சோதனையையும் போக்கி உன்னை உயர்த்த வேண்டியது என்னுடைய கடமை. அதனால தானே நான் உன் கூடவே இருக்கேன்.
நீ நம்பிக்கையோட துணிவோட உனக்கான கடமைகளையும் வேலைகளையும் செய்யும் போது கண்டிப்பா வெற்றி உன்னை வந்து சேரும். இதெல்லாம் உன்னால முடியாது, உனக்கு நீ ஆசைப்படுறதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு யார் சொன்னாலும் நீ கவலைப்படாத. நீ அதுக்காக முயற்சி செஞ்சினா கண்டிப்பா நான் உன் கூட இருப்பேன். நீ முயற்சியே செய்யாத போது என்னால உனக்கு உதவி செய்ய முடியாது என் செல்வமே. எந்த அளவுக்கு நீ முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்க நான் உதவி செய்வேன். நீ எப்போதும் தனியாக இருக்கிறோம், நம்மளால எதுவுமே முடியாது, நமக்கு இதெல்லாம் நல்லதே நடக்காதுன்னு நினைக்காம நான் உன் கூடவே இருக்கிறேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் உள்ளத்தில் வலிமையை கொடுத்து அந்த வலிமை மூலமாகவே நீ அனைத்து சோதனைகளையும் எதிர்கொள்ளும்படி செஞ்சு கண்டிப்பா நீ நினைச்சதை நடத்தி முடிச்சு உன்னை வெற்றியாளனாக ஆக்கி காட்டுவேன். நம்பிக்கை கொண்ட மனிதனை எந்த சோதனையும் கஷ்டமும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? இப்போது வாழ்க்கையை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கும் உனக்காக நான் துணை இருந்து உன் முயற்சிகளுக்கேற்ற நல்ல பலனை கொடுக்க போறேன். உன் துணிவும் நம்பிக்கையும் எல்லாமே ஒன்னா சேர்ந்து இப்போ உனக்கான வெற்றியை கொடுக்க போகுது. நீ பயப்படாம முன்னேறு. என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றிகள் வந்து சேர்ந்து விடும் என் செல்வமே. என்னடா வாழ்க்கையில இப்படி நடக்குதே அப்படி நடக்குதேன்னு மனம் துவண்டு சோர்ந்து போய் பதட்டம் அடையாதே, பயப்படாதே. நீ என்ன நினைச்சாலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. எப்போதும் உள்ளத்தில் அமைதியை நீ வைத்து கொள்ளும் போது என் அருள் உனக்கு நிலைச்சு இருக்கும் என் செல்வமே. நீயாகவே அதையும் இதையும் நினைச்சு கவலைப்பட்டு உன் வாழ்க்கை இருளாக்கி கொள்ளாதே. உன் மனசு இருளா இருந்துச்சுன்னா அதை பார்க்கும் கண்கள் மூடி இருக்கும். நீ கவலைகளையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மனசை ஒளிமயமாக தைரியமாக வெளிச்சமாக வச்சுக்கிட்டினா நான் உனக்கு வழிகாட்டி உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. உன் கவலைகளை எல்லாம் நீக்கி என் அருளால் உன் மனதை குளிர்வித்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். நீ எங்க போனாலும் எப்போதும் நான் உன் பாதையில உன் கூடவே தான் வருவேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ கொஞ்சம் ஓய்வெடுத்தாலும் உடனே சோர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா ஓய்வும் தேவைதான். நீ ஒரே அடியா ஓஞ்சு போயிடாம சோர்ந்து போயிடாம என் அப்பன் murugan எனக்கு துணையாக வருவாருன்ற நம்பிக்கையோட அவ்வப்போது ஓய்வெடுத்துக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. சோர்வுங்கிறது உன் எதிரி அல்ல, அது ஒரு புதிய சக்தியின் அடையாளம். சோர்வு வரும்போது கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து முயற்சி செய்ய ஆரம்பிக்கணும். நீ அமைதியாக இருந்தா நான் உனக்குள்ளேயே இருந்து உன்னிடக்குள்ள அமைதியாக குரல் கொடுத்து உன்னை வழிகாட்டி வாழ்க்கையில எழுச்சியை உண்டாக்குவேன். உன் மனசு அமைதியாக இருக்கும்போதுதான் நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை உன்னால புரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களையும் நீ கடந்து வந்த வாழ்க்கையையும் நினைச்சு கவலைப்படாத.
நான் உனக்கு துணையாய் இருக்கேன்ற எண்ணம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். உன் மனசை நீ சுத்தமா வச்சுக்கும் போது உன் வாழ்க்கை தானாகவே மாறிவிடும் என் செல்வமே. உனக்கான முன்னேற்றத்தை அள்ளி கொடுத்து நீ நிம்மதியாய் வாழும்படி நான் செய்கிறேன். பழைய நினைவுகளும் உன் கடந்த கால வாழ்க்கையில நடந்த விஷயங்களும் உன்னை திணறடித்தாலும் அதை தாண்டி உன் வருத்தத்தை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். எப்போதும் எதுக்கும் கவலைப்படாத. சத்தம், குழப்பம், சந்தேகம், கவலை, கோபம்னு எல்லாத்தையும் தாண்டி உனக்கான ஆன்மாவை ஒளியால் நிரப்ப போறேன். நீ அமைதியாக இருந்தாதான் என் அருளை உணர்ந்து கொள்ள முடியும் என் செல்வமே. எப்போதும் அமைதியாக பிரார்த்தனை செய்தாலே இந்த murugan உனக்கூடவே இருந்து உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உன் உள்ளத்தை அமைதிப்படுத்தி உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன். பயமும் கோபமும் மன அழுத்தமும் உன்னை நெருங்காம நீ பார்த்துக்கோ. முருகா முருகா நீ என் பேரை நீ சொன்னாலே இந்த கோபமோ பயமோ மன அழுத்தமோ வருத்தமோ உனக்குள்ள வராது. என் அருளால் உன் உள்ளத்தை அமைதியாக்கி உன் மனசுக்கு சுகத்தை கொடுத்து உன் இதயத்தை தைரியமாக மாத்துறேன். மனசுல அமைதி இருக்கும்போது வாழ்க்கை தானாகவே பிரகாசிக்க ஆரம்பிச்சிரும். உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்ற வேண்டியதும் சந்தோஷமான நிம்மதியான மனசை உனக்கு கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. நான் உனக்கு வழிகாட்டும் போது இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும். நீயும் எப்போதும் உன் மனசை நிம்மதியா வச்சுக்கோ. உன் மனசை நிம்மதிப்படுத்தி என் அருளால் உனக்கான விஷயங்களை அழகாக்கி கொடுப்பேன். எந்த பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு சோதனை வந்தாலும் நான் உன் கூடவே இருந்து அனைத்தையும் சரி செஞ்சு சந்தோஷம் தருவேன்.